அடியே கதவை தரடி, நான் உள்ளே வரணும்.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் உள்ள வந்து என்ன செய்ய போறீங்க? இங்கே உள்ள உங்களுக்கு வேலை கிடையாது, அங்கேயே இருங்க.
அதுக்குன்னு இப்படி அடுப்பாங்கற கதவு ஜன்னல் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் உள்ளே வர வேண்டாமா?
வேண்டாம்மா, நீங்கள் உள்ள வர வேண்டாம், நீங்கள் அங்கேயே இருங்க.
என் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
நான் இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு எடுத்து வைக்கணும். தலைவர் அண்ணாச்சி வந்த உடனே சாப்பாடு கொடுக்கணும். அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிற வரைக்கும் உங்கள் யாரையும் உள்ளே விட மாட்டேன்.
எனக்கு இப்போ தண்ணி வேணும். என் வீட்டில் தண்ணி குடிக்க கூட எனக்கு உரிமை இல்லையா? கதவை தர.
தண்ணி தானே வேணும். அந்த அங்கே டைனிங் டேபிளில் உங்களுக்காண்டி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்து குடிங்க போங்க.
சுடு தண்ணி வேணும், வெண்ணி தான் நான் குடிப்பேன்.
வெண்ணி போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சிருக்கேன், அங்கே தான் இருக்கு, போய் குடிங்க.
தண்ணி வேண்டாம், இப்போ எனக்கு காப்பி வேணும். நான் உள்ளே வரணும், கதவை தர.
காப்பி, பால், சுடு தண்ணி, பச்சை தண்ணி, டீ இது எல்லாத்தையும் நான் போட்டு அங்கே வச்சுட்டேன். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்து குடிங்க.
நம்மளை உள்ளே விடக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ தெளிவாக இருக்கா? எனக்கு இப்போ பொறிகடலை திங்கணும் போல் இருக்குது. நான் உள்ளே வந்தால் தான் எடுக்க முடியும். நீ கதவை தர, நான் உள்ளே வந்து பொறிகடலை எடுத்துகிட்டு வெளியே வந்துடுதேன்.
பொரிகடலை வேர்க்கடலை எல்லாத்தையும் எங்கள் டேபிளில் வச்சுட்டேம்மா, போய் எடுத்துன்னுக்கோங்கம்மா. தயவு செஞ்சு உள்ளே வராதிங்க. நீங்களும் உங்கள் மருமகளும் பார்த்து விட்ட வேலை எனக்கு நல்லா தெரிஞ்சிட்டு. அன்னைக்கு மீன் குழம்புல கொண்டு மசாலாவை அள்ளி போட்டது நீங்கள் தானே, சோத்தில் உப்பு போட்டு கலக்கிட்டீங்களே.
ஆ, நான்லாம் போடலை. எவ சொன்னா அப்படி?
நீங்கள் மாமியார் மருமகளும் சாப்பாடு வேண்டான்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வந்துட்டுமா.
சேச்சே, நான்லாம் அப்படிலாம் செய்யலை. என் மருமகளும் அப்படி செய்ய மாட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம், மாமியார் மருமகளும் ரொம்ப நல்லவங்க, ஊருக்குள்ளே பேசிக்கிட்டாங்க.
சரி, நீ எப்போ கடைக்கு போவ?
எதுக்கு நான் கடைக்கு போன பிறகு அடுப்பங்கரைக்குள்ளே வந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடலான்னு பாக்கிங்களோ? நான் போக மாட்டேன், இன்னைக்கு நான் போகவே மாட்டேன்.
சை, இவ்வளோ உஷாராக இருக்காளே, இவ்வளோ வச்சுக்கிட்டு என்ன செய்ய? இந்த வீட்டில் நான் நினச்ச இடத்துக்கு போகிறது கூட எனக்கு உரிமை இல்லையா? என் வீட்டு அடுப்பங்கரைக்குள்ளே என்னைய விட மாட்டேக்கா. எல்லாம் இந்த மனுஷனை சொல்லணும். அவர் கொடுக்குற இடம்தான். அவர் தான் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுதாரு. அதனால தான் இவ இப்படி இருக்கா.
எப்பா துணியெல்லாம் காய போட்டாச்சு, அடுத்து உள்ள போய் சோத்த பொங்குவோம். என்ன குழம்பு வைக்கனே எரிச்சலா இருக்கே, அதனாலதான் தினமும் குழம்பே வைக்க மாட்டேக்கேன். இன்னைக்கு அப்படியே விட்டுருவோம். சைக்கோ செல்லத்தாயக்கா, என்ன இந்த பக்கம்?
இந்த பக்கம் ஒரு ஆளை பார்க்கணும், அதான் போய்கிட்டு இருக்கேன்.
ஆளா? யாரு? யார பார்க்க போறீங்க?
ஏன் இப்போ எல்லா விவரத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ?
யார பார்க்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிடலான்னு பார்த்தேன்.
நீ ஒரு அணையும் பிடுங்க வேண்டாம்மா, உன் வேலையை நீ பாரு.
என்ன இப்படி படக்கு படக்குன்னு பேசுறீங்க?
உன்ட்டெல்லாம் வேற எப்படிம்மா பேச?
நான் என்ன தப்பு செஞ்சேன்? என்னைய மட்டும் இப்படி எல்லாம் பேசுதீங்க?
உன்கிட்ட கிடந்து ஆவியை கொடுக்க எனக்கு நேரம் இல்லைம்மா. நான் அவசரமாக போய்கிட்டு இருக்கேன், தூரப்போ.
ஏதோ தெரிஞ்சவங்களாச்சே இந்த பக்கமா போறீங்களான்னு கேட்டேன். ரொம்ப தான் ஓவரா பேசுதீங்கம்மா. போங்க, உங்க வழியை பார்த்துக்கிட்டு போங்க.
என்கிட்டலாம் இந்த பியாசின்னு அடிக்கிற வேலையை வச்சுக்கிடாது என்ன, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆ ஊன என்னைய மட்டும் ஏச வந்துருவாங்க.
ஏம்மா நீ இங்கேயா இருக்க?
என்னல பின்னால் வார?
ஏம்மா நான் வீட்டில் போய் உன்னை தேடிட்டு வந்தேன்.
வீட்டில் போய் தேடுனியா? எதுக்கு?
ஏம்மா குமார் கல்யாணத்துக்கு.
குமார் கல்யாணத்துக்கு என்னல?
பின்னால ராதாக்கா நிக்காக, சொல்லலாமா?
ஏன் நான் என்ன என்ன செய்ய போறேன்?
அவ கிடக்கா சில்வண்டு, நீ சொல்லு.
ஏம்மா குமார் கல்யாணத்துக்கு ஏதாட்டும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்ல, கடையில் போய் வாங்கணும், அதான் வாரீங்களான்னு கேட்க கூப்பிட வந்தேன்.
நீயும் உன் பொண்டாட்டியும் போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
அவ எங்க வீட்டில் இருக்கா, அவ ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றிக்கிட்டு அலையுதா.
அவ இல்லையா? அப்ப நான் தான் வரணுமா?
ஆமாம்மா, நீ வந்தீன்னா அப்படியே போய் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம்ல, வாரியா?
கல்யாணத்துக்கு கிஃப்ட் வாங்க போறீங்களா? என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
அதை நாங்கள் இன்னும் யோசிக்கல, கடையில் போய் தான் பார்க்கணும்.
இல்லை வெள்ளியில் பாத்திரம் ஏதாவது வாங்கி வச்சிருவோமா?
ஐயோ வெள்ளி பாத்திரமா அழகா இருக்குமே.
ஏம்மா வெள்ளிலாம் வேண்டாம்மா, அவன் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு தங்கத்தில் தான் ஏதாவது வாங்கி வைக்கணும்.
தங்கத்திலே வாங்க போறாங்க. ஐயோ தங்கம் என்ன விலை விக்கி, தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்துல வாங்கி கொடுக்க போறாங்களே.
சரில்ல, வா கடையில் போய் பார்ப்போம். தங்கத்தில் ஏதாட்டும் ஒன்று வாங்கி வச்சிருவோம்.
ஏம்மா குமார் கூட பழகுனது கொஞ்ச நாள்னாலும் அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாம்மா. அவன் எனக்கு தம்பி மாதிரி, அதனால அவனுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்மா.
ஆமலை ஆமலை, அவனும் எனக்கு பிள்ளை மாதிரி தான். அம்மா அம்மான்னு கூப்பிடுதான்ல, அவனை எப்படி சும்மா விட்டுருவேன்?
சொக்கா சொக்கா தங்கத்துல பொருள் வாங்கி வைக்காங்களே. தங்கம் என்ன விலை விக்கி, இந்த காலத்துல தங்கத்துல வாங்கி வைக்காங்க. சரி இவங்க பணக்காரவங்க, அதனால எல்லாம் செய்வாங்க. இவங்கெல்லாம் செய்யறத பார்த்தா நம்ம இவ்வளவு வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் பண்ணதுக்கு பதிலா இப்ப பண்ணிருக்கலாம். இப்ப கல்யாணம் பண்ணியிருந்தா நம்மளுக்கும் தங்கமா வந்து குமிஞ்சிருக்குமே. கடவுளே, அவசரப்பட்டு முதலே கல்யாணம் முடிச்சிட்டனே, எல்லாம் என் தலை எழுத்து. பேசாம நம்மளும் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா என்ன? நம்ம ஃபங்க்ஷன் வச்சா இவளுகெல்லாம் வந்து நம்மளுக்கும் ஓடி ஓடி செய்வாளுகள்ல. நம்ம ஏதாட்டும் ஒண்ணு செய்வோம். என்ன செய்ய? பிறந்த நாள் கொண்டாடவா கல்யாண நாள் கொண்டாடவா? நம்ம பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடியாச்சு, அடுத்து என்ன செய்ய? நம்மளுக்கு தான் ஒரு பிறந்த நாள் கொண்டாடணும்னு நினைக்க. பிறந்த நாள் கொண்டாடினாலும் இவளுகெல்லாம் வந்து நம்மளுக்குன்னு எல்லாம் செய்வாளுகளா? இல்லைன்னா எல்லாரும் வந்து ஆளுக்கு ஒரு சோப்பட்ட பையன் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாளுகளான்னு தெரியலையே. சரி யோசிப்போம்.
லட்சுமி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடட்டா?
எங்க உடம்புக்கு என்ன செய்யுது?
என்ன செய்யுதுன்னே சொல்ல தெரியலம்மா, ஒரு மாதிரி இருக்கு.
எங்க நான் வேணா ஒரு கசாயம் வச்சு தரட்டா, குடிக்கீங்களா?
வேண்டாம் வேண்டாம், கசாயம் எல்லாம் குடிச்சா சரியாவாது. நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுதேன்.
ஏங்க என்னங்க சொல்லுதீங்க? டாக்டர் பார்த்துதான் ஆகணுமா? அப்படி இது வியாதியா? காய்ச்சல் கீச்சல் அடிக்கா?
அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கு.
சரி வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
நான் மட்டும் போயிட்டு வாரேனே.
இல்ல இல்ல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவீங்க, உங்களை தனியா எப்படி அனுப்ப முடியும்? நானும் வாரேன், வாங்க போவோம்.
நீயும் வாரியாக்கும். சரி வா வா போவோம்.
ஐயோ, இந்த மனுஷனுக்கு என்ன ஆயிட்டுன்னு தெரியலையே, திடீர்னு உடம்பு சரியில்லைங்காரு, என்ன செய்யுதுன்னு ஒன்றும் புரியலையே. ஏங்க உங்களுக்கு இந்த கேன்சர் அது மாதிரி எதுவும் வியாதி இருக்கோ?
இல்லையே, ஏன் கேட்க?
இல்ல திடீர்னு உடம்பு சரியில்லைங்கிங்க, அதான் எனக்கு பயமா இருக்கு.
டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம். அவர் என்ன சொல்லுதாருன்னு கேட்டுட்டு அதுக்கு பிறகு முடிவு பண்ணுவோம்.
இப்ப என்ன செய்யுதுன்னே சொல்ல மாட்டேங்கிங்களே.
இப்ப சொன்ன நீ என்ன செய்ய போற? டாக்டர்கிட்ட சொல்லுதேன்னு சொல்லுதம்ல, கொஞ்ச நேரம் போறேன்.
இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, வந்ததுல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. சரி ஆஸ்பத்திரியில போய் என்ன நடக்குன்னு பாப்போம்.
எல்லாரும் ஒன்றாதான் உட்காந்துருக்கீங்களா? சரி சரி, சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய? இட்லியா தோசையா என்ன செய்யணும்?
எதையாட்டும் ஒன்று செய்ய மருமோளே, எது செஞ்சாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான்.
இட்லி தோசையை தவிர வேற ஏதாவது செய்ய.
ஏங்க பூரி சுட்டு தரட்டா?
பூரி எல்லாம் ராத்திரி போட்டு சாப்பிட முடியுமா?
அப்ப சப்பாத்தி சுட்டு தரவா?
வேண்டாம் வேண்டாம், சப்பாத்தி சுட்டினா குருமா குருமா வைப்ப, அந்த குருமால நைட்டு நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்ப வேற என்னதான் வேணும் உங்களுக்கு? இட்லி வேண்டாம், தோசை வேண்டாம், பூரி வேண்டாம், சப்பாத்தி வேண்டாம், வேற என்ன வேணும்?
இந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் சாப்பிடுதாங்கல்ல, அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஐட்டமா செய்ய. எப்ப பார்த்தாலும் ஒரே இட்லி தோசைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போயிட்டு நல்ல வெளிநாட்டுக்காரங்க சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அது மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களோ?
ஆமா ஆமா, ஏதாட்டும் ஒரு நல்ல சாப்பாடா செய்.
அப்பனா சரிங்க, பிரெட் இருக்குல்ல, அதில் ஜாமு தடவி தாரேன். அதுக்கு பிறகு வெண்ணி ஒரு டம்ளர் தாரேன், குடிச்சிட்டு போய் படுத்துக்கோங்க. வெளிநாட்டுக்காரன் சாப்பிட்ற சாப்பாடு சரியா? எனக்கு கேஸ் செலவு மிச்சம், வேலையும் மிச்சம்.
பிரெட்டில் ஜாமு தடவி தர போறியா? வேண்டாம் வேண்டாம், அது எவன் திம்பான், ஒன்றும் வேண்டாம், நீ தோசையே சுடு.
அப்படி வாங்க வலிக்கு.
இதெல்லாம் உனக்கு தேவையா?
நான் ஏதாவது பீஸா பர்கரு சாண்ட்விச்சுன்னு ஏதாவது செஞ்சு தருவான்னு பார்த்தா பிரெட்டில் ஜாமு தடவி தாரேங்கா.
ஆமா, ஏதாட்டும் ஒரு வெள்ளைக்காரங்க சாப்பிட்ற சாப்பாடு கேட்டீங்க, இதுவும் அவங்க சாப்பிட்றது தானே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தாயே, நீ போய் தோசையை சுடு. தக்காளி சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி, உனக்கு எது விருப்பமோ அதையே வச்சிரு.
அது ரெண்டும் வேண்டாம், இன்னைக்கு மல்லி சட்னி வைக்க போறேன்.
வையுமா, தாராளமாக வை. சை, ஏன் தான் இப்படி இருக்காலோ தெரியல. ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்தா என்ன செய்யறது, வாய்க்கு விளங்க மடக்கி போட்டு பாடா படுத்துதா.
என்ன செய்ய முடியும், நீ வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி.
அட போமா அங்கிட்டு, அவசரப்பட்டு முடிவெடுத்து இவளை கட்டிட்டணும்னு தோணுது.
நான் தான் அப்பவுமே சொன்னனே வேற நல்ல பொண்ணா பாக்கேன்னு, நீ கேட்டியா?
ஆமாம்மா, நீ சொன்ன, நான் தான் கேட்காம இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்று கட்டுனேன். இப்போதான் எல்லாம் புரியுது.
நான் அங்கிட்டு போனோன்னு யாராவது ஒருத்தர் என்னைய பற்றி குறை சொல்லியிருப்பாங்க. யார் முதல்ல ஆரம்பிச்சாங்கன்னு மட்டும் சொல்லிருங்க, நான் பெசாட்டுக்கு போயிருந்தேன். பிரபு, யார் ஆரம்பிச்சான்னு சொல்லு, உனக்கு அம்மா சாக்லேட் வாங்கி தரேன். ஏம்மா அப்பா தாம்மா ஆரம்பிச்சாரு.
சோழி முடிஞ்சுது.
ஆமாடி, ஆமா ஆமா, அது உண்மைதான். நீ சொன்ன மாதிரிதான் இங்க எல்லாம் நடக்கு. கல்யாணத்துக்கு தங்கத்துல பரிசு வாங்கி கொடுக்க போறாங்களாம். ஆமா, நான் தான் பார்த்தனே, சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஆ, எவ்வளவு விலை விக்கி பாத்தியா? தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்துல வாங்கி கொடுக்காங்களாம். ஏங்க வந்துட்டீங்களா? உள்ள அந்த குடம் இருக்கு பாருங்க, கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன்.
குடமா? எதுக்கு?
எடுத்துட்டு வாங்களேன்னு சொல்லுதே.
சரி, போய் எடுத்துட்டு வாரேன். இவ என்னத்துக்கு வந்தது வராததுமா நம்மள குடத்தை எடுத்துட்டு வர சொல்லுதா? குடத்தை வச்சு நம்ம மண்டையை உடைச்சிடலான்னு பார்க்காலோ?
ஆ, நீ சொல்லு. நானா? நான் என்னைக்கு பரிசு கொடுத்தேன்? நான் ரெண்டு தூக்குவாளியே கொண்டு போவேன், என்ன கிடைக்குதோ அதை அள்ளி போட்டு கொண்டு வந்துடுவேன். ஆமா ஆமா, நாம போய் அசிங்கமா பரிசெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துக்கிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்படியே கொடுத்தா கூட ஒரு தட்டு ஒரு டம்ளரு ஏதாட்டும் ஒண்ணு போட்டு ஒரு டப்பால போட்டு அடைச்சு கொடுத்துட வேண்டியதுதான்.
இவட்ட கொடுக்கவே பயமா இருக்கே. குடத்தை வச்சு நம்மள அடிச்சிட்டான்னு என்ன செய்ய? ராதா, குடத்தை கொண்டு வந்துட்டேன்.
ஏங்க அப்படியே இந்த குடத்தை கொண்டு வச்சு தண்ணி அடிச்சிட்டு வந்துருங்க.
இப்பமா போகணும், எனக்கு வேலை கிடக்கே.
சீக்கிரம் போக போறீங்களா இல்லையா?
போறேன் போறேன், போட்டு உயிரை வாங்காத.
ஆ, நீ சொல்லு. அவர் போயிட்டாரு.
வர வர ஆஸ்பத்திரியை திறந்து வச்சுட்டு சும்மா உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. ஒரு ஆள் வர மடக்கி. பேசாம இந்த ஆஸ்பத்திரியை மூடிடுவோமா?
ஆஸ்பத்திரியை மூடுறதுக்கு முன்னால எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு மூடுங்க.
என்ன அமௌண்ட்டுமா? உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை தான் போன மாசம் கொடுத்துட்டேனே. ஒரு பேஷண்ட் வந்தார்ல.
சம்பளத்தை பத்தி பேசல, அமௌண்ட்டை பத்தி பேசுதே. போன மாசம் சம்பளம் கொடுத்துட்டா கதை முடிஞ்சுதா? இப்போ திடீர்னு ஆஸ்பத்திரியை மூடிட்டு போயிட்டு இருந்தா நாங்க சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். ஒழுங்கு மரியாதை ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்தாதான் ஆஸ்பத்திரியை மூட விடுவேன்.
என்னது ஐம்பது லட்சமா?
ஆமா, ஐம்பது லட்சம் கொடுக்கணும். நான் இங்க கடைசி வரைக்கும் வேலை பார்த்தேன்னா ஐம்பது லட்சம் சேர்த்துருவேன்.
ஆட போம்மா நீ வேற. ஐம்பது லட்சம் இருந்தா நான் ஏம்மா இங்கன கடையை போட்டு உட்காந்துருக்கேன்? ஊர் பக்கம் போய் பெட்டி கடையை போட்டுட்டு உட்காந்துட மாட்டேனா?
நான் ஒன்றும் சும்மா ஐம்பது லட்சம் கேட்கலையே. ஆஸ்பத்திரி இழுத்து மூடிட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு தரணும்னு சொல்லுதேன்.
மூட மாட்டேம்மா, மூட மாட்டேன். ஆஸ்பத்திரி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கூட மூட மாட்டேன்.
ஐ பேசண்டு பேசண்டு.
வாங்க வாங்க, யாருக்கு என்ன செய்யுது?
எங்க வீட்டுக்காருக்கு தான் ஏதோ ஒண்ணு செய்யுதான், என்னன்னு கேளுங்க.
அப்படியா, என்ன செய்யுது உங்களுக்கு? விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்கு டாக்டர்.
விடாம அடிக்கிறதுக்கு அது என்ன உங்க பொண்டாட்டியா? காய்ச்சல்னா விட்டு விட்டு தான் அடிக்கும்.
காய்ச்சல் அடிக்க இந்த மனுஷன் என்கிட்ட சொல்லாம இருந்திருக்காரு. சொல்லியிருந்தா ஒரு கசாயத்தை வச்சு கொடுத்துருப்போம்ல. இப்ப இந்த டாக்டருக்கு வந்து தெண்டம் போட வேண்டாம்ல.
அதுக்கு பிறகு சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது. தூக்கத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சாப்பிட்ட உடனே எங்கடா படுப்போன்னு வருது. கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கு டாக்டர். எப்பா இது நல்ல விஷயம் தானே? சாப்பிட்ட உடனே எல்லாருக்கும் தூக்கம் வந்துடாதுப்பா. உனக்கு நல்ல பாக்கியம் கிடைச்சிருக்கு. சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்தா தூங்கிரு. தூங்கலான்னு தான் பார்க்கேன், ஆனா ஆபீஸ்ல ஏசுதாங்களே. ஆபீஸ்ல ஏசுதாங்களா? ஆமா டாக்டர், தூக்கம் வர்றதே ஆபீஸ்ல தானே. விளங்கும். பிறகு ஒரு முக்கியமான பிரச்சனை டாக்டர், எது பேசினாலும் உடனே உடனே மறந்து போயிருது. மறந்து போயிருதா? எத்தனை நாள் அந்த பிரச்சனை இருக்கு? எந்த பிரச்சனை டாக்டர்? அதுக்குள்ள மறந்துட்டா? சூப்பர். ஆமா, நீங்க யாரு? இதுக்கு முன்னால உங்களை பார்த்துருக்கனா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏமா பெட்டை ரெடி பண்ணு, பேஷண்ட் கிடைச்சிட்டாரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
அட கடவுளே, இந்த ஆளு மூணு லட்சத்தை புடுங்க மூட மாட்டானே. ஏங்க வாங்க ஓடிடுவோம்.
யாரும்மா நீ? என் கையை போய் பிடிச்சிக்கிட்டு இருக்க? உன் புருஷன் சண்டைக்கு வர போறான், கையை விடு.
என் மனுஷா, நான் யாருன்னு தெரியலையா? என்னைய மறக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஞாபக மறதி இருக்கு. இந்த ஆஸ்பத்திரியில ஒரு நாலு நாளைக்கு இருந்தீரு, அப்புறம் காலம் பூரா நீங்க பிச்சை தான் எடுக்கணும். என் பின்னாலே ஓடி வாங்க.
டாக்டர் பேஷண்ட் ஓடுதாங்க.
என்னம்மா நீ இப்படி வந்த பேஷண்ட்டை விட்டுட்டியே?
என்ன தலைவர் என்னாச்சி, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? அதை பத்தி எனக்கு தெரியாதுப்பா. என்னையே அடுத்த ஆளை கூப்பிடுத மாதிரி கல்யாணத்துக்கு வந்துருங்க தலைவரேன்னு கூப்பிட்டான். கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா கோயில்ல வச்சு நடத்துதாங்களாம்ல? ஆமாப்பா, நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்க மாட்டேக்கான். சரி விடுங்க அண்ணாச்சி, இந்த காலத்து பிள்ளைகளு துட்டை கொண்டு எங்க செலவழிக்கேன்னு அலையுதுங்க. இந்த பையனாவது பரவாயில்ல, பொறுப்பா இருக்கானே, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஆமாப்பா, அதுவும் சரிதான். நல்ல பொறுப்பா இருக்கான். அந்த பிள்ளை மேல உயிரே வச்சிருக்கான். அந்த பிள்ளைக்காண்டி ஒரு ஏழு எட்டு லட்சம் கடன் வேற வாங்கியிருக்கான். கடன் வாங்கியிருக்கானா? ஆமாப்பா, இந்த தாலி செயின் பட்டு சேலையெல்லாம் வாங்கணும்ல, அதுக்கு துட்டு தேவைப்பட்டிருக்கு. யார்கிட்டயோ போய் வட்டிக்கு துட்டு வாங்கியிருக்கான். வாங்கி தான் எல்லா வேலையும் முடிச்சிருக்கான். எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த ஊரில் எது நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சிரும், அது அவனுக்கு தெரியல. ஆ, கடன் கொடுத்த ஆள் வந்து என்கிட்ட சொல்லிட்டு, இந்த பையன் எதுக்கு இப்படி இருக்கான்னு தெரியல. என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, நான் துட்டை கொடுத்துருப்போம்ல. கடன் வாங்காட்ட என்ன, இப்போ மாசம் மாசம் வட்டி கட்டிட்டு கிடப்பானோ? அவன் வாங்குற சம்பளத்தை பூரா வட்டி கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
கல்யாண வீட்டுல ஒரு பாட்டு கச்சேரியெல்லாம் வச்சிருக்கலாம்ல, நானாட்டு வந்து பாடியிருப்பேன்.
அவங்களே கல்யாணத்தை சிம்பிளா நடத்துதாங்க, இதுல பாட்டு கச்சேரி எங்க வைக்க? அந்த மது பிள்ளையோட புருஷன் இருக்கான்ல, இந்த மொட்டை மண்டையன், அவன் வேற வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவேன், கலாட்டா பண்ணுவேன், அது இதுன்னு சொல்லியிருப்பான் போல. அந்த பிள்ளை வேற பயந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் ரொம்ப செலவழிக்க வேண்டாம், கல்யாணத்தை சிம்பிளாக வைங்க அப்படி இப்படிங்கி அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. நேற்று சில்பாவும் மதுவும் வந்திருந்தாங்க. வந்துட்டு அந்த பிள்ளை ஒரே அழுக, கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைங்க, அவன் வந்து நிறுத்திடுவான் போல, எனக்கு பயமா இருக்குன்னு அந்த மது பிள்ளை அழுவுது. என்ன செய்யனே தெரிய மாட்டேக்கி. அந்த பயலை வரவிடாம நான் பார்த்துக்கிடுதேன்னு சொல்லுதே, இந்த பிள்ளை கேட்க மாட்டேக்கி, அழு அழுன்னு அழுவுது. அவன் தான் அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கான்ல அந்த பிள்ளைய, இப்போ மறுபடியும் வந்து கல்யாணத்துக்கு எடுக்க வந்துருவானோன்னு அவ பயப்படுதா. அதை நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, பார்த்துக்கிட மாட்டோமா? அப்படியே கல்யாணம் நடக்க விடாம பண்ணிடுவான்.
அதானே, நான் இருக்கும்போது எதுக்கு அந்த பிள்ளை பயப்படணும்? நான் தான் ஒரு பாடிகார்டு முனீஸ்வரர் மாதிரி இருக்கமுல்ல.
நான் கமிஷனர்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன், கல்யாணத்துல எந்த கலாட்டாவும் நடக்கக்கூடாதுன்னு. அவர் பார்த்துக்கிடுவாரு.
ஏன்பா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? கமிஷனர்கிட்ட போய் எதுக்கு சொன்னேன்?
அட நீங்க வேற தாத்தா, காமெடி பண்ணிக்கிட்டு கிடக்காதீங்க.
ச்சே, இந்த ஊர்ல யாருக்கும் என் மேல நம்பிக்கை இல்லை. என்னைய பார்த்தா காமெடி பீஸ் மாதிரியே தெரியுது. நான் சண்டை போட்டேன்னா எத்தனை பேர் எலும்பு உடப்பம் தெரியுமா?
சரி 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 தாத்தா, நீங்களே காவலுக்கு இருந்துக்கோங்க. நாளைக்கு நல்லபடியா கல்யாணத்தை நீங்களே நடத்தி வைங்க.
அதானே பார்த்தேன், தலைவர் தம்பி அப்படியெல்லாம் சும்மா விட்டுருவானா? நான் இருக்கும்போது இன்னொருத்தர் எதுக்கு பாதுகாப்புக்கு? நானே பத்து ஊரை பாதுகாப்பனே.
சரி, டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம்.
எங்க குடத்தை எங்க காணோம்?
அதை தான் வச்சாச்சே
வச்சாச்சா? எங்க வச்சீரு?
அடகு கடையில.
என்னது, அடகு கடையில வச்சீரா?
ஆமாம்மா, நீ தானே குடத்தை வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்ன, அதான் குடத்தை வச்சுட்டு தண்ணி அடிச்சிட்டேன்.
யோ மெண்டலு, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னேன்.
எனக்கு நல்லா தெரியும், நீ குடத்தை வச்சு தண்ணி அடிச்சிட்டு வான்னு. நானும் அதை செஞ்சுட்டேன்.
அட பாவி மனுஷா, நீ எல்லாம் உருப்பிடுவியா? வீட்டுல தண்ணி பிடிக்கிறதுக்குன்னு இருந்த ஒரு குடத்தை கொண்டு அடகு வச்சு குடிச்சிட்டு வந்திருக்கான்.
என்னடி விளாடுவியா? நான் பாட்டுக்கு செவனேன்னு போய்கிட்டு இருந்தேன், என்னைய கூப்பிட்டு குடத்தை எடுத்துட்டு வான்னு, குடத்தை கொண்டு வச்சு தண்ணி அடிச்சிட்டு வான்னு. ஆ, நீ சொன்னதை தானே நான் செஞ்சேன்.
குடத்தை கொண்டு வச்சு தண்ணி அடிச்சிட்டு வான்னு எந்த பைத்தியமாவது சொல்லுமா? ஆ, போய் தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னேன். சோறு பொங்க தண்ணி இல்ல, தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொன்னா இவன் தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்கான். இவெல்லாம் ஒரு மனுஷன்.
அடியே, ஏற்கனவே வெறும் சில்வர் குடத்தை கொடுத்து விட்டுட்டியேன்னு உன் மேல கடுப்புல இருக்கேன். சில்வர் குடத்துக்கு உன் நூறு ரூபா தான் தந்தான், அதை வச்சு ஒரு குவார்டர் தான் வாங்க முடிஞ்சது. ஒழுங்கா மரியாதையா பித்தால குடம் ஏதாவது இருந்தா எடுத்து கொடுத்துரு.
இதை கொண்டு வச்சது காணாதுன்னு பித்தாள குடத்தை வேற தருவாங்களோ? பித்தாள குடத்தை ஒழுங்கு மரியாதையை ஓடிரு.
கெட்டுன புருஷனையே இப்படி அடுக்கியே.
நான் கொலகாரியா மாறுறதுக்குள்ள இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு.
இருடி, இன்னும் போய் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்து உன்னைய கவனிச்சுக்கிடுதே.
வீட்டு பக்கம் வந்துடாத, நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன். எந்த கடையில கொண்டு வச்சான்னு தெரியலையே, இப்ப போய் தேடி அலையணும் போலயே. புது குடமா இருந்துச்சே, இப்பதான் எடுத்து கீழே போட்டேன். எங்க அம்மா கல்யாணத்துக்கு சீர் கொடுத்த குடம், அதை கொண்டு குடிச்சிட்டு வந்திருக்கானே, இவளை விளங்குவானா?
எத்தே இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன தட்டி கொண்டு வந்திருக்க?
உங்களுக்காண்டி சுட சுட டீ போட்டுட்டு சாண்ட்விச் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
இது பிரெட்டாச்சே, பிரெட்டு சதக்கு சதக்குன்னுல இருக்கும்.
எத்தே அப்படி இருக்காது தே, தோசைக்கல்ல போட்டு நல்லா வாட்டி கொண்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
நம்மளுக்கு இப்படி சதக்கு சதக்குன்னு இருந்தாலே ஆவாது. நல்லா கருக்கு முறுக்குன்னு கடிக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
அவ்வளோதானே தே, வெளியே கருங்கல் நிறைய போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து கொடுக்கட்டா? கருக்கு முறுக்குன்னு கடிங்க.
என்னைய கள்ள திங்க சொல்லுதியோ?
நீங்கள் தானே கருக்கு முறுக்குன்னு ஏதாட்டும் ஒன்று வேணும்னு கேட்டீங்க.
கருக்கு முறுக்குன்னா முறுக்கு, சேவு, மிச்சரு அதே மாதிரி கேட்க, கல்லை திங்க சொல்லலை.
ஓ, அப்படி வரீங்களா?
உனக்கு வேலை செய்ய கறி வலிக்கி, அதனால ரெண்டு பிரெட் எடுத்து சுட்டு கொண்டு வந்திருக்கேன்.
என்னது, பிரெட் எடுத்து சுட்டு கொண்டு வந்திருக்கேனா? அது நல்லா திறந்து பிரித்து பாருங்க, என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
என்னத்தை வச்சிருக்க போற? ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயமும் வச்சிருப்பேன். ஆ, இது ரொம்ப பெரிய வேலை தான்.
தக்காளியும் வெங்காயமும் மட்டும் வைக்கல மாமியாரே, உள்ள சிக்கன் வச்சிருக்கேன், தக்காளி வெங்காயம் உள்ள சாஸ் வச்சிருக்கேன், மயோனைஸ் வச்சிருக்கேன், ஒரு பச்சை கலரில் ஒரு சட்னி அரைச்சி தடவி இருக்கேன். ஆ, கஷ்டப்பட்டு இவ்வளவும் செஞ்சு தட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் என்ன குறை சொல்லுதீங்க?
தட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கியா?
ஆமாம், மாமியாராச்சேன்னு ஒரு பாசத்தில் ஹார்ட்டெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் என்னடான்னா இது வெறும் பிரெட்டை சுட்டு கொண்டு வந்திருக்கேன்ட்டீங்களே.
கறி விற்கிற விலைக்கு கறியை வாங்கி இதுக்குள்ளே வச்சியாக்கும். நல்ல குழம்பு வச்சிருந்தா சோத்துக்கு ஊற்றி சாப்பிட்ருக்கலாம்ல.
ஏ அப்பா, உங்களுக்கு ஒன்றுமே செஞ்சு கொடுக்கக்கூடாதும்மா. எது செஞ்சு கொடுத்தாலும் குறை தான் சொல்லுதீங்க. குறை சொல்லணுன்னே சொல்லுவீங்களோ?
ஆமாம், குறை சொல்லணும்னு எனக்கு ஆசை பாரு. இவள் அப்படியே குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நான் நினச்சி குறை சொல்லுதேன்.
பிறவு என்ன, எதுவும் செஞ்சு கொடுக்கலனாலும் தப்புங்கீங்க, பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுத்தாலும் தப்புங்கீங்க. பிறகு உங்களுக்கு என்னதான் செய்ய?
ஒரு பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலாம், வாழைப்பூ வடை செய்யலாம், வடைகறி செய்யலாம், இதெல்லாம் செய்ய வேண்டியதானே.
ஓஹோ, எதெல்லாம் செய்ய கஷ்டமா இருக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து சொல்லுதீங்க. சரி சரி.
ஆமாம், அடுப்பங்கரைக்குள்ளே நல்லா ஃபேனை போட்டுக்கிட்டு சொகுசா நின்றுக்கிடுதே. ஒரே ஒரு பிரெட்டில் சாம தடவி கொண்டு வந்து கொடுத்துருதே. இது ஒரு வேலையா? நல்லா அடுப்பங்கரையில் வேர்க்க விறுவிறுக்க நின்று வேலை செஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
அடுப்பங்கரையில் வேர்க்க விறுவிறுக்க நின்று வேலை செஞ்சால் யாருக்கு நல்லா இருக்கும்?
அப்போந்தானே சாப்பாடு நல்லா வரும்.
வேர்த்தாதான் சாப்பாடு நல்லா வரும்னு உங்களுக்கு எந்த கூமுட்டை சொன்னுச்சி?
அன்னைக்கு டிவியில் ஒரு நிகழ்ச்சியில் இங்கிட்ட அங்கிட்டு உட்காந்து பேசுவாங்களே, அந்த நிகழ்ச்சியில் ஒரு ஆள் சொன்னார், நல்லா வேர்த்து விறுவிறுத்து சாப்பாடு செஞ்சாதான் சாப்பாடு நல்லா ருசியாக இருக்குமா.
ஆமாம் ஆமாம், வேர்த்து விறுவிறுத்து செய்யற ஆளுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும். நல்லா வலிக்காம உட்காந்து சாப்பிட்ற ஆளுகளுக்கு என்ன தெரிய போகுது?
நாங்களும் மருமகளாக இருந்துட்டு வந்தவங்க தாம்மா.
உங்க மாமியார் உங்களை இப்படிதான் கொடுமைப்படுத்தினாங்களோ?
ஏன் மாமியாரெல்லாம் நான் நில்லுன்னா நிற்பாங்க, உட்காருன்னா உட்காருவாங்க. என் கைக்குள்ளே வச்சுருந்தேன்.
அப்ப நானும் என் மாமியாரை கைக்குள்ள வச்சுக்கிடுதே.
அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காது.
உங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா?
என்ன கதை ஓடிக்கிட்டு இருக்கு?
நீயே கேளுப்ப அந்த நியாயத்தை.
ஆமா ராமு, நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்க.
உள்ள நுழைஞ்சோடனே ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் ஒன்றும் ஆரம்பிக்கல, உங்க சித்தி தான் ஆரம்பிச்சாங்க. என்னன்னு கேளுங்க.
இப்பந்தான் வந்திருக்கேன், உள்ள போயிட்டு கையை காலை கழுவிட்டு வாரனே.
அதெல்லாம் முடியாது. இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு தான் போகணும்.
சரி சொல்லுங்க.
ராமு, ஆசை ஆசையாக சாண்ட்விச் செஞ்சு கொண்டு வந்தேன். சிக்கன் எல்லாம் உள்ளே வச்சு நல்லா அழகா செஞ்சு இங்கே பாருங்க, தட்டெல்லாம் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. நல்லா செஞ்சு கொண்டு வந்தா கடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே, இதை போய் கொண்டு வந்து கொடுத்துருக்கேங்காக.
அவ சொல்றது கரெக்டு தானே சித்தி?
கருக்கு முறுக்குன்னு கடிச்சு திங்கணும்னு பார்த்தேன். இவ ஈஸியாக ரெண்டு பிரெட்டுக்குள்ளே ஜாம தடவி கொண்டு வந்து கொடுக்காளே.
மறுபடி மறுபடி ஜாமுன்னு சொல்லாதீங்க, சிக்கன் வச்சிருக்கேன்னு சொல்லுதே, ஜாமு ஜாமுன்னுக்கிட்டு இருக்கீங்க.
சரி, ஈஸியாக ரெண்டு பிரெட் எடுத்து உள்ளே கொஞ்சம் சிக்கன் அள்ளி வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டா. ஆ, எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அதுக்கு பதில் ஒரு பருப்பு வடையை சுட்டு தரலாம், ஒரு வாழைப்பூ வடையை சுடலாம், ஒரு அதிரசம் சுடலாம், ஏதாட்டும் ஒன்று செய்ய வேண்டியதானே.
சித்தி, சிக்கனை கொண்டு சும்மா அள்ளி கொண்டு பச்சையா உள்ள வைக்க முடியாதுல்ல. அதை மசாலாலாம் போட்டு வேக வச்சு ரெடி பண்ணி அதுக்கு பிறகு தானே உள்ள வச்சு சாண்ட்விச் செய்ய முடியும்.
இப்போ என்ன சொல்ல வார? உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் அடிச்சு பேசுதியோ?
இந்த விஷயத்துல அவ செய்யறதுதான் கரெக்ட் சித்தி. உங்களுக்காண்டி ஆசையா செஞ்சு கொண்டு வந்திருக்காள்ல, குறை சொல்லாம சாப்பிடலாம்ல.
அப்படி சொல்லுங்க ராமு.
அதானப்பா, இந்த வீட்டில் உன் பொண்டாட்டி சொல்கிறது தானே நடக்கும். அவ ராஜ்யம்தான் இங்கே நடக்கு. நம்மளாம் சொன்னால் யார் கேட்பா? நம்ம பிடிச்சதெல்லாம் எதுவும் சாப்பிட முடியாது. அவ என்ன கொடுக்காலோ அதைத்தான் நான் திங்கணும்.
நெட்டம்மா, சித்திக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டு செஞ்சு கொடுத்துட வேண்டியதானே.
அவங்க என்ன சொல்லுதாக தெரியுமா? நான் இப்படி ஈஸியாக சமைக்க கூடாதான், கஷ்டப்பட்டு வேர்க்க விறுவிறுக்க செஞ்சாதான் சாப்பாடு நல்லா இருக்குமா, இல்லைன்னா இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுத்தாலாம் நல்லா இருக்காதான். எவனோ ஒரு கிறுக்கன் டிவியில் சொன்னானா, அதை கேட்டுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், வேர்க்க விறுவிறுக்க செஞ்சால் தானே சாப்பாடு நல்லா ருசியாக இருக்கும். இவளுக்கு தான் வேர்க்கவே மடக்கே, நல்லா ஃபேனு கடியில் நின்றுக்கிட்டு சொகுசால செஞ்சுக்கிட்டு இருக்கா.
என்ன சித்தி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பாடு டேஸ்டா இருக்கிறது அவங்க செய்யற பக்குவத்துல தான் இருக்கு, வேர்க்கறதுல என்ன இருக்கு?
இதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க லூசு மாதிரி சொன்னதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சித்தி, எவனாவது டிவியில சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க சித்தி, பெசாட்டுக்கு இருங்க.
இருக்கேன்ப்பா இருக்கேன். வீட்டில் எனக்குன்னு என்ன இருக்கு? இந்த வீட்டில் நான் சும்மா தண்டத்துக்கு தானே இருக்கேன், இருந்துக்கிடுதே.
இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துன்னு என்னைய வேற கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. மனுஷன் ஆபீஸ்ல இருந்து எவ்வளவு டயர்டா வாரான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. வந்த உடனே சண்டையை ஆரம்பிச்சிடணும்.
நான் ஒன்றும் செய்யலை ராமு.
நெட்டம்மா, நான் போய் கையை காலை கழுவிட்டு வாரேன். நீ எனக்கு ஒரு காப்பியை போட்டு கொண்டு வா போ.
ஆ ஆட்டும் ஆட்டும், உங்களுக்கும் சாண்ட்விச் செய்யவா?
வேண்டாமலே, அவ ஈஸியாக கொண்டு வந்துருவா. வடை வேணும்னு கேளு.
பேசாம பெரிய பாறாங்கல்லாம் தூக்கிட்டு வந்து இவங்க மண்டையில போட்டா என்ன?
ஏம்மா, எனக்கு வடையும் வேண்டாம் காப்பியும் வேண்டாம், ஆளை விடுங்கம்மா.
ராமு, சாண்ட்விச் செஞ்சு உங்களுக்கு ரூமுக்கு கொண்டு வரேன், அங்கேயே உட்காந்துருங்க, இங்கே வராதீங்க.